കോയമ്പത്തൂർ നിന്നുള്ള ഷെരീഫ് ഉണ്ടോ? ഷെരീഫ്.
Sabir Sabir Coimbatore Sabir Coimbatore. So உங்களோட ஐடென்டி கார்டை கொண்டு வாங்க.
ഷാനിഫ് ഫില്ല് ചെയ്തവരൊന്ന് വെയിറ്റ് ചെയ്യൂ. നിങ്ങൾ ജസ്റ്റ് നമ്പർ തരാം. ഹലോ, ഫില്ല് ചെയ്തവരെ one by one. Okay, Naseer Kannur fill ചെയ്തിട്ടുണ്ടോ?
Welcome to Express Coimbatore Railway Station. Whoever eats free biryani, twenty-five thousand. It's a competition going on. It's ready to start now. பாக்கி ஆൾക്കാർ பாக்கெட்ல போடாத.
Twenty nine minutes more എന്താണ് volunteers not ചെയ്യേണ്ടതാണ്. ബിരിയാണി താഴെ കളയരുത്. നിങ്ങൾ കളയാതെ കഴിക്കണം. ബിരിയാണി താഴെ കളയരുത്.
Biryani.
ഹലോ ഹലോ, വോളണ്ടിയേഴ്സ് ശ്രദ്ധിക്കുക. രണ്ടാമതായി വെക്കുക. മത്സരത്തിൽ പങ്കെടുത്തവർ രണ്ടാമത്തെ ബിരിയാണി രണ്ടാമത്തെ മിനിറ്റിലേക്ക് കടക്കുകയാണ്. മൂന്നാമത്തെ മിനിറ്റിലേക്ക് കടക്കുന്നു. രണ്ട് മിനിറ്റ് പൂർത്തി.
கோழி மட்டை.
ബിരിയാണി തിന്ന് ലക്ഷാധിപതിയാവും. ബിരിയാണി തിന്നോ ലക്ഷാധിപതിയാവും.
Volunteers ശ്രദ്ധിക്കുക, രണ്ടാമത്തെ ബിരിയാണി ആവശ്യപ്പെടുന്ന ചെസ്റ്റ് നമ്പർ.
Fiji card volunteers, Fiji card volunteers. Second round போறாங்க அப்படின்னா Fiji card volunteers. So first முடிச்சு செகண்ட் சாப்பிட போறாங்க அப்படின்னா நோட் பண்ணுங்க.
ഇരുപത്തിനാല് മിനിറ്റ് നിങ്ങൾക്ക് ഇനി ബാക്കിയുണ്ട്.
அஞ்சு நிமிஷம் முடிஞ்சது, இன்னும் இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கு.
பைக் பார்க் பண்ணி ப்ளீஸ் ரிமூவ் பண்ணுங்க.
Sportsman, social worker, entertainer, Coach Food Express இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ட்ரெயின்ல போட்டிருக்கு, ஒரிஜினல் ட்ரெயின்ல. அதுக்கு അതിന്റെ பார்ட் ஆஃப் that இன்னைக்கு ஒரு ஆறு பிரியாணி சாப்பிட்டால் ஒன் லேக் கிடைக்கும். நாலு பிரியாணி சாப்பிட்டால் ஃபிஃப்டி தௌசண்ட், மூணு பிரியாணி சாப்பிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் പ്രോത്സാഹനത്തെ real competition, sports, art of eating food, art of food.
ഒന്ന് കഴിഞ്ഞു, ഒന്ന് കഴിഞ്ഞു.
இது இது நம்ம ஒரு தமாஷா.
ആ സെക്കൻഡ്.
இது வந்து குட் மெசேஜ்.
സെക്കൻഡ് പകുതിയായി.
இங்க பாருங்க, one thirty seven second.
Second
One three seven second.
One three seven second.
யூரோப்பில் பார்த்தா
ரெண்டாவதா?
காம்படிஷன், ஈட்டிங் காம்படிஷன்.
കഴിഞ്ഞോ? ആ ഫിനിഷ് ആയില്ലോ. സഹകരിച്ച എല്ലാവർക്കും നന്ദിയുണ്ട്.
என் பேரு பாபி செம்மன்னூர். போச்சே கூப்பிடுற ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம். நான் business man, sports man, social worker, entertainer அந்த மாதிரி. இப்போ eight hundred twelve kilometre run, unique world record and Guinness record world peace. This is my introduction about me. இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்கு. அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் சம்மானம், நாலு பிரியாணி சாப்பிட்டால் பிப்டி தௌசண்ட், மூணு பிரியாணி சாப்பிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் புரோத்சாகன சம்மானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு வரைக்கும் ten thousand, five thousand, thousand அந்த மாதிரி. ஃபுட் ஈட்டிங் ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு, ஃபுட் ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. This is வந்து இருபத்தஞ்சாலு காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. நானூறு ஆൾക്കാർ இது வரைக்கும் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வருது. ஆயிரம் பிரியாணி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கு. இனி அதுக்கு அப்புறம் வேணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிச்சன் இருக்கு. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட். நிறைய ஆൾക്കാർ தமிழ், கேரளா எல்லாரும் வந்திருக்கு. ரொம்ப தூரத்துல எல்லாரும் வந்திருக்கு.
சார், நீங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, பிளான் பண்ணிருக்கீங்க சார்?
நான் டூ பிப்டி ஆൾക്കാർ வருவேன்னு நினைச்சேன். இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் முடிஞ்சு இப்போ டுவெல் ஓ கிளாக் நைட் வரைக்கும் நினைக்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வரும் எப்படி நினைக்கிறது. பரவாயில்ல, எவ்வளவு வந்தாலும் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பிரச்சனை இல்லை.
இதுல ஃபுட் வேஸ்ட் சிலது நடக்கும், அது என்ன பண்ண என்ன பிளான் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
ஃபுட் வேஸ்டா? ஃபுட் ஃபுட் வேஸ்ட் ஆகாது. ஒன்னுக்கு அப்புறம் செகண்ட், தேர்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. நம்மள சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. அதெல்லாம் நோட் பண்றது, டைம் எல்லாம் பண்ணிருக்கு. ஆம்புலன்ஸ் இருக்கு, எல்லாம் ப்ரிப்பேர்டு தானே.
சார், இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல எப்படிங்க சார்?
எல்லாம் செக் பண்ணிட்டு இல்ல, லேக்கின் நம்ம ஒரு க்ளோஸ் கண்டிஷன் வச்சிருக்கு, சைன் பண்ணணும். நீங்க வரும்போது நீங்க ஆன் ரெஸ்பான்சிபிலிட்டிலே தான் சாப்பிடணும். ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா நீங்க இதுல பங்கெடுக்காது. அந்த மாதிரி எல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் பண்ணிருக்குது.
ஸோ ஒரு பிரியாணி குவான்டிட்டி?
ஒரு பிரியாணினா இதுதான் பிரியாணி தான், இவ்வளவு தானே ஒன் குவான்டிட்டி.
சேல்ஸ்க்கு
கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குல்ல.
சார், சேல்ஸுக்கு வந்து தான் கொடுப்பீங்களா?
சைஸ் இந்த மாதிரி தான் கொடுக்கறது. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்ல, இத லெவல்ல போடும். இப்போ கொஞ்சம் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இப்ப இருக்கு. ரெகுலரா கொஞ்சம் கம்மி இருக்கும். இந்த லெவல்ல போடும். இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்படிஷன் நடத்தி யாராவது வின் பண்ணிருக்காங்களா?
இங்க இல்ல, கேரளால. கேரளா நம்ம டாடி பப் இருக்கு, போச்சே டாடி பப். டாடினா தெரியல, அந்த வெள்ளை கலர்ல எல்லாம் அது இந்த மாதிரி கல்லு கல்லு கல்லு. ஆஹ் அங்க போட்டிருக்கு. த- பெங்களூர் போச்சே பப் இருக்கு, போச்சே நைட் கிளப், அங்க போட்டிருக்கு. ஒன் லேக் பீர் ஜாஸ்தி சாப்பிட்டா அவருக்கு காம்படிஷன் நிறைய ஆள் வந்திருக்கு. ஆ பியர் பெல்லி காம்படிஷன் போட்டிருக்கு. அங்க ஜாஸ்தி கேர்ள்ஸ் தான் வந்திருக்கு பெங்களூர்ல. அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேர்ளுக்கு கிடைச்சு, பொண்ணுக்கு கிடைச்சு. ம்.
ஸ்கூலில் ஒரு ஆயாமா வேலை பார்க்கணும். அடுத்தால பொண்ணு அவளையும் வச்சு பார்க்கணும். செவன்த்து படிக்குது. எல்லாத்தையும் தூத்துக்குடியில் இழந்துட்டு தான் அங்கே வந்து வாடகை வீட்டில் இருக்கு.
எவ்வளோ சாப்பிட்ருக்கீங்க?
மூணாவது பிரியாணி சாப்பிட்ருக்கு. இந்த டிவி பார்க்குறவங்க ஏதாட்டி என் பையனுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் என் பேர் கணேசமூர்த்தி, என் பையன் பேர்
உங்க பேரு உங்க பேரு உங்க பேரு?
அண்ணா, எப்படி எ- எப்படி விஷயம் தெரிஞ்சு நீங்கள் வந்தீங்கண்ணா?
பிரவீன்ராஜ். நான் இங்கே தான் காஞ்சிபுரத்தில் ஒரு பாலக்காடு டிரைவர் சொன்னார்.
சரிங்க.
அவர் நானும் தான் வந்து பேர் கொடுத்தோம்.
ஆ.
அவர் வந்தாரோ அவர் வந்தாரோ வரலையான்னு தெரில.
அப்படியே பின்னாடி போனீங்க.
ஆ.
போக மாட்டேன்றியா?
நான் வந்து சேர்ந்தேன்னு ஒரு மன தைரியம் சேர்ந்து.
ஆ. பொதுவாக அந்த மாதிரி சாப்பிட வரவங்களாம் ஒரு டேஸ்ட்டுக்காக வருவாங்க.
இது
நீங்கள் உங்கள் பையனுக்காக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. என்ன ஆச்சு, என்ன விவரங்கள்ண்ணா?
ஆர்டிஸ்ட் பிறக்கும் போதே ஆர்டிஸ்ட்.
ம். ஆ.
கை காலெல்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான்.
ஆ.
என் பையனை நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துக்கணும்.
ஆ.
ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தணும்.
ஆ.
ஒரு காரில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய காரில் வச்சு.
ம்.
அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான்.
ம்.
எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி விடணும்.
சின்ன ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் அதை.